சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட் வந்து மூணு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட் புஞ்சை நிலம் சார். ரெட் சாயில் மண், மணல் பூமி சார். ரெட் சாயிலே மணல் பூமி. நம்மளுக்கு தார் ரோடு முகப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது அடி வரும் சார். சார் ஃப்ரண்டேஜ் எப்படி நூற்றி ஐம்பது அடி இருக்கோ அதே சைடில் பேக் சைடும் நம்மளுக்கு நூற்றி ஐம்பது அடி சார். ஒரே ஸ்கொயராக வரும் sir site. Free E B service இருக்குது. சைட்டு வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் வந்தவாசி மாவட்டம் வந்தவாசி வட்டத்தில் அமைஞ்சிருக்கு சார். சார் மண் பாருங்கள், நம்மளுக்கு ரெட் சாயிலே மணல் பூமி. என்ன பயிர் வேணாலும் வைக்கலாம் சார். இல்லை எதனா ஃபார்ம் லேண்டு பண்ணுறதோ இல்லை பண்ணை எதனா போடுறதோ தாராளமாக பண்ணலாம் சார். சைட்டை பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. ஃப்ரீ இபி சர்வீஸோட கிணறு சர்வீஸோடு இருக்குது சார் நம்மளுக்கு. சார் வேர்க்கடலை போட்டிருக்காங்க, இப்போ தான் சார் முளைஞ்சு வருது. வேர்க்கடலை பாருங்கள், இப்போ தான் வருது சார். விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து இருபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க சார். இறுதி விலைன்றாங்க, ஃபிக்ஸடு சொல்கிறாங்க சார். இருபத்தஞ்சு லட்சம் ஃபிக்ஸடுன்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு வந்து வில்லேஜ் பக்கத்துலேயே இருக்குது சார் சைட்டு. சைட்டுக்கு பக்கத்துலேயே வில்லேஜ் இருக்குது. ஸ்டேட் ஹைவேக்கு நம்ம சைட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் சார். ஸ்டேட் ஹைவேவை நம்மளுக்கும் சைட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர் வருது. நம்ம சிட்டிக்கும் சைட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா சேம் அதே மூணு கிலோமீட்டர் சார். பக்கத்துலேயே சிட்டி இருக்குது சார். சார் சைட்டு பாருங்கள், மணல் பாருங்கள் சார் எப்படி இருக்குது. நல்ல விவசாய லேண்டு சார். நம்ம விவசாயம் பண்ணுறதா இருந்தாலும் பார்க்கணும், இல்லை எதனா ஃபார்ம் லேண்டை பண்ணுறது, இல்லை எதனா பண்ணை போகிறது, மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணை அது மாதிரி எதனா போகிறது தாராளமாக இடத்த சூஸ் பண்ணிக்கலாம் சார். சார் இதில் வந்து ஒரு ஒரு ஏக்கருக்கு வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க. அதாவது நெற்பயிரும் வச்சுருக்காங்க சார். பாருங்கள், நெற்பயிர் வச்சுருக்காங்க. இதெல்லாம் அவங்களது தான் சார். ஒரு ஒரு ஏக்கருக்கு நெற்பயிர் வச்சுருக்காங்க, மீதி வந்து வேர்க்கடலை போட்டிருக்காங்க சார். அந்த ரெண்டு பனைமரம் இருக்குல்ல சார், லாஸ்ட் பவுண்ட்ரி, அதுலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த வரப்பு தெரியுதுல, அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பனைமரம் சார். அந்த பனைமரத்துக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு மரம் ஒன்று, சின்ன ஒரு மரம் ஒன்று இருக்குது பாருங்க சார். அப்படியே அதுலேருந்து நம்ம லாஸ்ட் பவுண்ட்ரி அப்படியே ஒரே ஸ்கொயராக இருக்குது சார் சைட்டு. சார் கிணறு சார், இது கிணறு நல்ல நீர்வளமான கிணறு சார். கொஞ்சம் கொஞ்சம் ஆறு மணிக்காக எடுத்ததில் கொஞ்சம் ஈவினிங்காக கிணறு கொஞ்சம் இருட்டுன்னு இருக்க மாதிரி சார் தெரியுது. நீங்கள் வந்து சைட்டை வந்து பாருங்கள், டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார். டைரெக்ட் ஓனரு, மீடியேட்டரோ யாரும் எதுவும் இல்லை சார். டைரெக்ட் ஓனரு, நம்ம டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம் சார். சைட்டை வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சைட்டு பிடிக்கும். சைட்டு பிடிச்சிச்சுன்னா டைரெக்ட் ஓனர்கிட்ட பேசலாம் சார். ஒரே square sir. Okay, thank you.